தமிழகத்தை விட்டு ஓடும் முதலீடுகள். ஸ்பெயின் போனது இருக்கட்டும், tata எங்கே? எடப்பாடி கிடுக்குப்பிடி கேள்வி. தமிழகத்தை இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் ஒரு டிரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதார மாநிலமாக உயர்த்தும் வகையில் தமிழக அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது என்று கூறப்படுகிறது. அந்த வகையில் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடத்தி ரூபாய் ஏழு லட்சம் கோடி அளவிற்கு முதலீடு ஈர்த்தார் என்று சொல்லப்பட்டது. இதனையடுத்து ஸ்பெயின் சென்ற அவர் தமிழகத்தில் தொழில்களை தொடங்க முன்வருமாறு தொழில் அதிபர்களுக்கு அழைப்பு விடுத்தார். இது போன்ற பல்வேறு முதலீடுகளை ஈர்த்து தமிழ்நாடு தொழில் வளர்ச்சியில் முன்னிலை பெற்றுள்ளதாக ஸ்டாலின் தரப்பு தெரிவித்திருந்தது. தமிழ்நாட்டில் தொழில்களை துவங்க வரும் முதலீட்டாளர்களுக்கு அனைத்து உதவிகளையும் செய்வதற்கு தமிழ்நாடு அரசு காத்திருக்கிறது என்றும், பல்வேறு தொழில்களை மேற்கொள்ள உகந்த சூழலையும் திறன்மிக்க மனித வளத்தையும் உறுதி செய்வதோடு பல்வேறு தொழில் கொள்கைகளின் கீழ் உயர் சலுகைகளையும் அளிக்க உள்ளோம் என்று தமிழ்நாட்டில் முதலீடு செய்ய உள்ள ஸ்பெயின் நிறுவனங்களுக்கு முதல்வர் ஸ்டாலின் அழைப்பு விடுத்தார். இந்த சூழலில் tata நிறுவனம் தமிழகத்தை விட்டு அசாம் மாநிலம் சென்றுள்ளதாக தெரிவித்துள்ள எடப்பாடி பழனிசாமி, அத்துடன் கூடவே இருபத்தி ஐந்தாயிரம் கோடி முதலீடும் சென்றுவிட்டதாக விமர்சனம் செய்துள்ளார். இதனை விளக்கும் விதமாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தனது சமூக வலைதள பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். தொழில்துறையில் தொட்டதற்கெல்லாம் கொள்கைகளை வெளியிடும் கொள்கை இலக்கற்ற விடியா அரசில் பெரிய நிறுவனங்களின் புதிய முதலீடுகள் எதுவும் கண்ணுக்கு எட்டும் தூரம் வரை காணவில்லை. அம்மாவும் அம்மாவின் அரசாலும் துவங்கப்பட்ட தொழிற்சாலைகளே தங்களது புதிய கிளைகளை தமிழ்நாட்டில் பரப்புகின்றன. விடியா ஆட்சியில் புதிதாய் எதுவும் வந்ததாய் தெரியவில்லை. semiconductor எனப்படும் குறைக்கடத்தி உற்பத்தியை ஊக்குவிக்க தனி கொள்கை வகுத்தாலும் நிர்வாக திறனற்ற அரசின் குறைபாட்டால் tata நிறுவனம் தமிழகத்தை விட்டு அசாம் மாநிலம் சென்றுள்ளது. அத்துடன் கூடவே இருபத்தி ஐந்தாயிரம் கோடி முதலீடும் சென்றுவிட்டது. ஊதியம், வேலைவாய்ப்பு என இளைஞர்களின் வாழ்வில் ஒளியேற்றாமல் இருள் சூழ வைக்கும் விடியா அரசுக்கு எனது கண்டனங்கள் என எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு எடுத்துள்ள சீரான நடவடிக்கைகள் மூலமாக தொழில் வளர்ச்சியில் தமிழ்நாடு முன்னிலை பெற்றுள்ளதாக கூறப்படுவது வெறும் பிம்பமே என்று அதிமுக தரப்பில் தொடர்ந்து கூறப்பட்டு வருகிறது. மேலும் அதிமுக ஆட்சி காலத்தில் தொடங்கப்பட்ட திட்டங்களே இப்போது நடைமுறையில் வந்து அதற்கான பெயரை திமுக எடுத்துக்கொள்கிறது என்ற குற்றச்சாட்டை தொடர்ந்து அதிமுக வலியுறுத்தி வருகிறது. தேர்தல் நெருங்கும் வேளையில் தமிழகத்தின் அரசியல் சூழல் admk vs dmk என்று பரபரப்பாக சென்று கொண்டுள்ளதை அரசியல் நோக்கர்கள் ஆமோதிக்கின்றனர்.
பத்தாம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் எம்டிஎஸ் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ்எஸ்சி எம்டிஎஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு double nine five two nine two triple zero one seven three nine seven three triple five one seven.